அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்ன்றதான் விஜய் நேற்று பேசின விஷயம் உங்களுக்கு தெரியும். இரநூறு வெல்லுவன்னு சொல்லிட்டு அதிகார மமதியில் ஆள்றீங்கல்ல, என் கூட்டத்தோடு உன்னை எச்சரிக்கிறேன்ற வார்த்தையை பதிவு பண்ணியிருக்கிறார். அப்போது
இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை.
ஒரு குடும்பத்தில் பிறந்ததாலேயே அவன் முதலமைச்சராக வரக்கூடாது. ஆதவர்ஜுன அடிச்சார நெத்தி போட்டில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கைத்தட்டி அவர் வந்து அந்த என்ஜாய் பண்ண விதம் இருக்குல்ல, என்னப்பா அது லிஸ்ட்லேயே இல்லையே, நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு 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 அதிர்ச்சியும் ஒரு ஆச்சரியமும் ஒரு சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தினதை நீங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் முகத்தில் பார்க்க முடியும்.
இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது. தமிழகத்தை ஆள வேண்டும் என்றால் ஒரு கருத்தியல் தலைவர் தான் ஆள வேண்டும்.
அதை தான் எனக்கு புரியலை. ஒரு கட்சியோட தலைவர் நீங்கள் தான், டிசிஷன் அத்தாரிட்டி நீங்களாக தான் இருக்க முடியும் நம்மளுது. அப்போ மேல்மட்டத்தோடு சேர்ந்து நாங்கள் வந்து அந்த நபர்களோடு சேர்ந்து நாங்கள் பேசுவோம்னாக்கா யார் அந்த மேல்மட்டம்? திமுகவா? ஆலமரத்தை தான் நேற்று வாழை மரம் மாதிரி சாச்சிட்டாங்கல்ல, கரெக்டா? அப்போ நீங்கள் என்ன பேசுகிறீங்க? இந்த கூத்தாடி வந்து எப்படி இப்படி பேசலாம்? ஆளூர் ஷானவாசுக்கு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், இவ்வளவு தைரியமாக பேசுன நீங்கள் முதலமைச்சர் ஒரு கூத்தாடி தான் பேச பார்ப்போம்.
ஸ்டாலின் அவர்களை சொல்றீங்களா?
ம் சினிமா நடிச்சிருக்காருல, கூத்தாடி ஆட்சி நடக்குதுன்னு பேசு. துணை முதலமைச்சர், இந்த நாட்டை ஆளக்கூடிய துணை முதலமைச்சர் கூத்தாடி தான் பேசு. ஏன் என் கட்சி தலைவர் இன்றைக்கு விஜய் அவர்கள் உங்களை நான் எச்சரிக்கிறேன்னு சொல்லும் பொழுது நேற்று திமுகவை சார்ந்த பல நபர்கள் தூக்கத்தை தொலைத்து விட்டு கிட்டத்தட்ட என்னன்னாக்கா தன்னுடைய மனநிலை பாதிக்கப்பட்டுச்சான்னு தெரில, இல்லை மெமரி லாஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸா லாங் டேர்மான்னு தெரில. நேற்று விஜய் அடித்த அடி பொறி கலங்கி ஒருத்தர் மெமரி லாஸில் சுற்றினார். யார் சார் அவர்? சேகர் பாபு. நான் கேட்குறேன், உனக்கு அவ்வளோ ரோசம் உள்ள திமுக நீ ஆலமரம் இல்லைப்பா, நீ வாழை மரம் கிடையாதுல்ல விழுந்துறதுக்கு. கொடுத்துரு லாட்டின் மாட்டின் கொடுத்த காசை, ஆதவர்ஜுனா மாமனா கொடுத்த காசை வச்சுக்கங்கப்பான்னு திருப்பி கொடுத்துரு. ஆதவர்ஜுனா தானே பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்து அறிமுகப்படுத்தினார். இன்னொரு வாட்டி பிரசாந்த் கிஷோரை கூப்பிட மாட்டேன்னு சொல்லு. நீங்கள் தான் பெண்ணுன்னு ஒரு நிறுவனம் வச்சுருக்கீங்களே, அதை வச்சு நீங்கள் செய்யுங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நலமா இருக்குமா?
நேற்று ambedkar உடைய புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவர்ஜுனா, அதுதான் ஓவரால் கோஆர்டினேஷனே அவர் தான் பேசினதுக்கப்புறம் அவருடைய பேச்சுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து நிறைய வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. கட்சிக்குள்ள ஆதவர்ஜுனாவுக்கு ஏதாவது பாதிப்புகள் இனி வரும் நாட்கள்ல இருக்குமா?
ஆதவர்ஜுனாவுக்கு பாதிப்பு வந்துச்சுன்னா திமுகவுக்கும் பாதிப்பு வருதுன்னு அர்த்தம், புரியுதுங்களா? இன்றைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன கிழமை?
சனிக்கிழமை.
இந்த சனியோடு நம்மை பிடித்த பிணி விலகும், சனியும் விலகும் நினைக்கிறோம். அதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் பார்த்தீங்கன்னாக்கா வரலாற்றில் நேற்று ஒரு விஜய் அவர்கள் ஆதவர்ஜுனா ரெண்டு பேரும் ஒருங்கிணைத்து ஒரு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தமிழகத்தை பிடித்த சனியும் பிணியும் இனி வந்து விலகுவதற்கான வேலையை நாங்கள் செய்ய போகிறோம். ஒரு குடும்பத்தில் பிறந்ததாலேயே அவன் முதலமைச்சராக வரக்கூடாது. ஆதவர்ஜுனா அடிச்சார நெத்தி போட்டில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கைத்தட்டி அவர் வந்து அந்த என்ஜாய் பண்ண விதம் இருக்குல்ல, என்னப்பா அது லிஸ்ட்லேயே இல்லையே, நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு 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 அதிர்ச்சியும் ஒரு ஆச்சரியமும் ஒரு சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தினதை நீங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் முகத்தில் பார்க்க முடியும். அண்ணன் அவர்கள் அப்படி ஒரு சந்தோஷமாக சிரிச்சதை காணொலியை ஃப்ரேம் வந்து நல்லா ஜூம் பண்ணி வச்சாங்க. விஜய் அவர்கள் அதை உற்று நோக்கிய விதம் இருக்குல்ல. ஸோ ரெண்டு பேருமே இந்த களத்தில் களயாடக்கூடிய இந்த விஷயம் இன்றைக்கு எவ்வளோ பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்குனாக்கா, அண்ணன் திருமாவளவனுக்கு தெரியாமல் ஏதோ ஆதவர்ஜுனா போய் அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட மாதிரியும், ஆதவர்ஜுனா இந்த விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணுறான்னு என்னமோ தெரியாத மாதிரியும், எதை ஆதவர்ஜுனா இது வரைக்கும் முன்னெடுத்து பேசியிருக்கிறாரு, அதிகாரத்தில் பங்கு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை திட்டவட்டமாக பேசி கொண்டிருக்கிறார் பொழுது, இதை குறித்து இன்றைக்கு வந்து அண்ணன் திருமாவிடம் கேட்கும் பொழுது, நீங்கள் ஆதவர்ஜுனா மீது நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னா, ஆதவர்ஜுனா கட்சியை பிளவுபடுத்தக்கூடிய இந்த வேலைகளை பேசுவது போல் தெரிகிறது, அவரிடம் விளக்கம் கேட்போம், சரியான விளக்கம் கொடுத்து கொடுப்பார் நம்புகிறோம், அதுக்கு பிறகாக மேல்மட்ட குழுவோடு சேர்ந்து ஒரு ஆலோசனை செய்வோம் அப்படிங்கிறாரு. யார் அந்த மேல்மட்ட குழு?
தலைமையே அவர் தானே.
அதை தான் எனக்கு புரியலை. ஒரு கட்சியோட தலைவர் நீங்கள் தான், டிசிஷன் அத்தாரிட்டி நீங்களாக தான் இருக்க முடியும் நம்மளுது. அப்போ மேல்மட்டத்தோடு சேர்ந்து நீங்கள் வந்து அந்த நபர்களோடு சேர்ந்து நாங்கள் பேசுவோம்னாக்கா யார் அந்த மேல்மட்டம்? திமுகவா? ஆலமரத்தை தான் நேற்று வாழை மரம் மாதிரி சாச்சிட்டாங்கல்ல, கரெக்டா? அப்போ நீங்கள் என்ன பேசுகிறீங்க? அப்போது நீங்கள் ஆதவர்ஜுனாவை குறைத்து மதிப்பிடுவது என்பது மிக முட்டாள்தனமான விஷயம். ஏன்னா அந்த நிகழ்ச்சி தொடங்கிய போதே ஆதவர்ஜுனாவுக்காக போடப்பட்ட ஏவி, ஆதவர்ஜுனா பேசின பேச்சு, திமுக என்ற ஒரு கட்சி ஜெயிப்பதற்கு காரணமே நான் தான்டா. கரெக்டாக அடிச்சாரா? கரெக்டுங்களா இல்லையா? ஸ்ட்ராட்டஜியாக நான் செஞ்ச விஷயமா இருக்கட்டும், பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்தது யார்? கூப்பிட்டு வந்து ஜெயிக்க வச்சதுக்கான காரணம் நான் தான். விடுதலை சிறுத்தையை தூக்கி பிடிச்சி மாநாடு போட்டது யார்? அவ்வளோ செலவு பண்ணி நான் தான். ஸோ திமுகவை ஜெயிக்க வச்ச என்னால், விடுதலை சிறுத்தையை தூக்கி பிடிக்க வச்ச என்னால், நாளைக்கு விஜயோட சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் ஜெயிச்சு வென்று காட்டி திமுக கண்ணில் விரல விட்டு ஆட்ட முடியாதா அப்படின்றது தான் அங்கே வந்து அவர் பேசியிருக்கிறாரு. குறிப்பாக அவர் தாயாருடைய மரணம், அதை பற்றி அவர் சொன்ன விதம் கிட்டத்தட்ட ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். ஏன்னா பாதிக்கப்பட்டவனுக்கு தான் எளிய மக்களின் வலி புரியும். ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்து கொண்டு ஒரு விவசாயியாக இருந்து, குறிப்பாக கலப்பு திருமணம் முடித்த பிறகு அந்த கலப்பு திருமணம் ப்ளஸ் இந்த சாதிய ஒடுக்குமுறை, விவசாயம் மீது இருக்கக்கூடிய கட்டமைப்பு, அதனால் ஏற்பட்ட அந்த ப்ரெஷர்னால் அவர்கள் தாயார் வந்து தற்கொலை செய்து கொண்டார்ன்றதை பதிவு பண்ணார். அஞ்சு வயசில் ஒரு தாயை இழந்துட்டு ஒரு ஒரு பிள்ளை எப்படி வளரும் என்பது இன்றைக்கு இருக்க சமூகத்தில் தாய் தகப்பன் ரெண்டு பேருமே வந்து சேர்ந்தே ஒரு பிள்ளைகளை சரிவர வளர்க்க முடியல தம்பி. அவருடைய ஃபோக்கஸை முழுக்கையும் விளையாட்டிலையும் கல்வியும் செலுத்தினதுனால தான் இன்றைக்கி திமுக என்ற ஆலமரத்தை ஜெயிக்க வச்சுருக்கோம். நாளைக்கு அந்த ஆலமரத்தை வாழைமரம் மாதிரி சாய்க்க முடியுன்றதை அங்கே பதிவு பண்ணுறாரு. இன்றைக்கு மாணவ பிள்ளைகள்கிட்ட அவர் சொன்ன மெசேஜ் இருக்குல்ல, இந்த மெசேஜ் என்பது ஒரு கல்வியை நீங்கள் கையில் எடுத்தால், விஜய் அவர்களும் ஆதவர்ஜுனாவும் ரெண்டு பேரும் சொன்ன மெசேஜ் இதுதான். கல்வியை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது விளிம்பு நிலை மக்களாக இருங்க, ஒடுக்கப்பட்ட மக்களாக இருங்க, விஜய் மேற்கோள் கட்டினார்ல ambedkar வாழ்க்கையை பற்றி, தண்ணீர் கொடுக்காமல் துரத்தி அடிக்கப்பட்ட பொழுது இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய கூட அவ்வளோ பற்றிய அதிகாரத்தை பெற்றதற்கு காரணம் கல்வி. இந்த கல்வியை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா அந்த களவாணிகளை திரத்தி திரத்தி அடிக்கலாம்ன்றதாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த குடும்ப ஆட்சியை ஒழிக்கலாம்ன்றதை சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக ஆதவர்ஜுனா சொன்ன விஷயம், அவர் இந்த விவசாயம், அந்த விவசாயம் சார்ந்த வாழ்வாதாரம், அதுக்கான நெருக்கடி, அவர்கள் தாயாருடைய மரணம், இதையெல்லாம் பேசின பிறகு இவர் இன்னைக்கு பொலிட்டிக்கல் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இம்பேக்டு, வேங்கை வயலுக்கு நீங்கள் நேரில் போகணும் விஜய்னு இவர் சொன்னார்ல, ஆதவர்ஜுனாக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். வேங்கை வயலுக்கு போகிறதுக்கு நீங்கள் விஜயை சொன்னீங்க, பரந்தூர் விமான நிலையத்தில் விவசாய நிலத்தை கையகப்படுத்துகிற இடத்திற்கு நீங்களும் விஜய் அவர்களும் போகணும். ஏன்னா நீங்களும் விஜய் அவர்களும் அந்த இடத்திற்கு நீங்கள் போய் நின்னீங்கனாக்கா விஜய் அங்கே வராருன்னு தெரிவிச்சுட்டு போனால் பத்து லட்சம் பேர் சாலடாக வந்து நிற்பான். அந்த விவசாய மக்களுக்கான உரிமை மீட்டு கொடுக்கப்படும். உங்கள் தாயார் இழந்தது போல ஓராயிரம் தாயார்கள் இழந்து பிள்ளைகள் நிர்கதியில் நிற்காமல் அந்த வாழ்வாதாரம் அவர்கள் உறுதி செய்யணும்னா நீங்கள் களத்துக்கு போகணும். நீங்கள் களத்துக்கு போனீங்கனாக்கா சார், விஜய் களத்துக்கு வந்துட்டால் போதும் சார், வர்றது தான் கஷ்டம், புரியுதுங்களா? ஏன்னா அவர் வர்றாருன்னு தெரிஞ்சால் எவ்வளவு பெரிய அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுவதற்கு இந்த ஆட்சியாளர்கள் காத்து கொண்டிருக்காங்கன்னு தெரியும். ஆனால் அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்ன்றதான் விஜய் நேற்று பேசின விஷயம் உங்களுக்கு தெரியும். இரநூறு வெல்லுவன்னு சொல்லிட்டு அதிகார மமதியில் ஆள்றீங்கல்ல, என் கூட்டத்தோடு உன்னை எச்சரிக்கிறேன்ற வார்த்தையை பதிவு பண்ணியிருக்கிறார். அப்போது நீங்கள் களத்திற்கு நேரடியாக போகணும். போனீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம், விவசாய நிலமும் மீட்டெடுக்கப்படும். நாளைக்கு மோடி வரைக்கும் திரும்பி பார்ப்பார், எதற்காக இவ்வளவு பெரிய பத்து லட்சம் பேர் கூடி போராடுறான் அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்போது இந்த நிலத்தை கையகப்படுத்துவது பெரிய இம்பேக்ட். ஏற்கனவே அதானி மேட்ரு பெரிய இம்பேக்டாக போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் குறிப்பாக பிஜேபியால் இந்த பகுதியில் தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களால் வளரவே முடியலன்னும் பொழுது இதில் கை வச்சா மீண்டும் அவர்களுக்கு ஒரு அடி விழுகும் தெரிஞ்சாக்கா இந்த விஷயத்தை அவங்க ட்ராப் பண்ணிடுவாங்க. வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு இடத்த தேர்வு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லும் பொழுது இது விஜய் அவர்களுக்காகவும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் நாளைக்கு கூட்டணி ஆட்சி அமைக்கிறோம்னு சொல்கிறீங்களே, அதிகாரத்தில் பங்குன்னு சொல்கிறீங்களே, அந்த அதிகார பங்கு பெறுவதற்கு முன்பாகவே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அதிகார மையத்தை ஆட்டி இந்த இடத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் வந்து மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பது பொழுது நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் தான்.
ஓகே. நேற்று விசிகாவில் இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அவரே வந்து ஆதவ் அர்ஜுனாவை பற்றி எதிர்கருத்துக்கள்லாம் வந்து கூற ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது கட்சியினுடைய விதிமுறைகளை மீறி வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து செயல்பட்டுட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அப்போ கட்சிக்குள்ள ஏதோ ஒரு விதத்துல வந்து ஒரு சச்சரவு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து அவரோட பேச்சு மூலியமா புரிஞ்சுக்கலாமா?
ஆளூர் ஷானவாசோடைய ஆணவ பேச்சு இருக்குல்ல, அந்த ஆணவ பேச்சு என்னன்றதை முதல்ல மக்கள்கிட்ட காட்டுவோம். ஏன்னா பல நபர்களுக்கு தெரியாது. மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தையை வந்து முட்டாள்தனமாக பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த வார்த்தை என்ன என்பதை கேளுங்க.
தலைவர் அவரோடு அரசியல் செய்த தலைவர்கள்ட்ட இருந்து பெற்றிருக்கிற சான்றிதழ். யார் இந்த விஜய்? எங்க தலைவர் இப்படி கொச்சைப்படுத்துறதுக்கு திமுகவின் கட்டுப்பாட்டுக்குள்ள எங்க தலைவர் இருக்கிறாருன்னு எப்படி அவர் பேசலாம்? எங்க தலைவர் முடிவெடுக்கக்கூடிய தலைவர், அறிவார்ந்த தலைவர், உலகத்துக்கே தெரியும். எந்த பத்திரிகையாளராவது அவர்கிட்ட வந்து நீங்க முப்பத்தஞ்சு வருஷமா அவரை பிரஸ் பாக்குறாங்க, அவர் வந்து எழுதி வச்சுட்டு வந்து படிச்சாருன்னு யாரையா ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. எக்ஸ்டம்போரா பேசக்கூடிய ஒரு லீடரை நேத்து வந்த இந்த கூத்தாடி வந்து இப்படி பேசலாமா?
இல்ல த- தவிர்த்தரலாம்.
இதை அனுமதிக்க முடியுமா?
இல்ல, தவிர்த்தரலாம். வேண்டாம் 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 வேண்டாம், தவிர்த்தரலாம், வேண்டாம்.
இதை அனுமதிக்க முடியுமான்னு கேக்குறேன்.
நீ இல்ல நீ நீங்க.
திமுகவின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறாருன்னு விஜய் எப்படி பேசலாம்?
இந்த கூத்தாடி வந்து எப்படி இப்படி பேசலாம்? ஆளூர் ஷானவாசுக்கு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன்.
இவ்வளவு தைரியமாக பேசின நீங்கள் முதலமைச்சர் ஒரு கூத்தாடி தான் பேச பார்ப்போம்.
ஸ்டாலின் அவர்களை சொல்றீங்க.
ம் சினிமா நடிச்சிருக்காருல, கூத்தாடி ஆட்சி நடக்குதுன்னு பேசு. துணை முதலமைச்சர், இந்த நாட்டை ஆளக்கூடிய துணை முதலமைச்சர் கூத்தாடி தான் பேசு. ஏன் என் கட்சி தலைவர் யார்? அவர் கட்சி தலைவர் யார் சார்? திரும்ப திருமாவளவனும் ஒரு கூத்தாடி தான் சொல்லு பார்ப்போம். அவரும் நடிச்சிருக்காருல. அது என்ன போகிற போக்கில் கூத்தாடி கூத்தாடின்னு பேசுறது? உனக்கு ஒரு மார்க்கத்திலிருந்து வந்திருக்கிறாய், இந்த மார்க்கம் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. லக்கும் தீனுக்கும் வலியதுன்னு சொல்லுவாங்க. உன் மதம் உனக்கு, பிறர் மதம் மத அவருக்கு. யார் மதத்தையும் இழிவுபடுத்துவதற்கோ விமர்சிப்பதற்கோ உங்களுக்கு தார்மீக உரிமை இல்லைன்னு கற்றுக் கொடுத்துருக்கு. சமத்துவத்தை சமூக இந்த சமத்துவத்தை கற்றுக் கொடுத்த மார்க்கம் இஸ்லாம். நீங்கள் அப்படி இருந்து கொண்டு ஒரு தொழிலை கேவலமாக, தொழில் சார்ந்து தான் இங்கே சனாதனம்னு சொல்கிறீங்க, கரெக்டுங்களா? இந்த சனாதனவாதிகள் தொழிலை சார்ந்து ஒருத்தர் இயக்குறாங்கனாக்கா, அப்போ கூத்தாடி கூத்தாடின்னு சொன்னேன்ல, சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு திரும்ப பேச நீ அங்கே உட்காந்துட்டு சனாதன பேச்சு பேசிகிட்டு இருக்கிறேனாக்கா இது திமிரு பேச்சு தானே. கூத்தாடி கூத்தாடின்ற வார்த்தையை நீ சொல்லிக்கிட்டே இருக்கிறேனாக்கா உங்களுக்கு இதற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். முதல்ல திரும்ப அவர்கள் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், இல்லாட்டி இதுக்கு இதற்காக இவர் மீது வழக்கு பதிவு செய்யணும். அது என்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலை கேவலப்படுத்துவதற்கு போன்ற ஒரு பேச்சு பேசுறதுக்கான அதிகாரம், அதுவும் ஒரு ஊடகத்தில் உட்காந்து ஒரு பொதுவெளியில் பேசும்பொழுது இவ்வளவு திமிரு பேச்சு. சரி, நான் கேட்குறேன், எங்கள் தலைவருக்கு போதிய அறிவு இருக்கிறது, அவர் தெளிவான முடிவெடுக்காருன்னு சொல்கிறீல்ல, உங்கள் தலைவர் தான் ஏன் சொன்னார் திமுக என்பது கொடிய விஷப்பாம்புன்னு? இன்றைக்கி என்னத்துக்கு அங்கே போய் ஃபில் பண்ணிக்கங்க நீங்களே. இப்போ என்னத்துக்கு அங்கே போய் நிற்கிறீங்க?
இதான் இந்த கருத்துக்கு டோட்டலாவே திருமாவளவன் அவர்கள் நேற்று கொடுத்த செய்தியாளர் சந்திப்புல மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. இப்ப விஜய் அவர்கள் சொன்னார் இல்லைங்களா, எவ்வளவு ப்ரெஷர் இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது, அதனாலதான் திருமாவளவன் அவர்கள் இங்க வர முடியல, முழுக்க முழுக்க அவருடைய மனசு இங்க தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இது குறித்து திருமாவளவன் அவர்கள்ட்ட கேட்டப்போ ப்ரெஷர் மூலியமா பலவீனம் அடைகிறதுக்கு நானும் விசிகாவும் அந்த அளவுக்கு வந்து ஒரு பலவீனமா இல்லை அப்படிங்கிறது மறுப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம் சரி, கூடுதலாக அவர் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காரு?
அதுக்கப்புறம் சொன்னது வந்து அதான் ஆதவர்ஜுனா அவர்களை பத்தி த தலைமை குறித்து பேசுவோம் என்ன அப்படிங்கிறத நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறத பத்தி வந்து பேசியிருக்காரு.
எனக்கும் விஜய்க்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது அதையும் சொல்லியிருக்காரு.
ஆமா,
அப்போ எனக்கும் விஜய்க்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் பொழுது இங்கே உங்களுக்கும் விஜய்க்குமான எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ பிரச்சனை யார்? நீங்கள் தான், நீங்கள் தான். பிரச்சனையே உங்களால் தான் சார். ஆதவர்ஜுனா இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேன்னு சொல்லி முதல் அழைப்பு வச்சது உங்களுக்கு, கரெக்டுங்களா? நீங்கள் வரலன்னு சொல்லிட்டீங்க. சரி, வர்றீங்க வராமல் போகிறீங்க, உங்களுடைய விருப்பம். ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அழுத்தத்தினால் நீங்கள் வரலன்றது ஏங்க ஒரு புத்தக நிகழ்வு தானே, வந்து கலந்து கொள்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ambedkar ஐ பற்றி தூக்கி பிடித்த நீங்களும் ambedkar ஐ தூக்கி பிடித்த விஜயும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும் பொழுது இதில் வரலாறு உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும் போது அதில் கலந்துக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நேற்று அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாரு, வந்தா அரசியல் சாயம் பூசிடுவாங்க, ஏற்கனவே ஒரு நாளிதழ் வந்து பூசிருச்சு, மறுபடியும் பூசுறதுக்கு நானே இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு.
அப்போ திமுக என்பது கொடிய விஷப்பாம்புன்னு சொன்னீங்கல்ல, அந்த விஷப்பாம்போடு சேர்ந்து பாம்போட பாம்பை சுற்றிட்டு இருக்கீங்களா? எதுக்கு சார் சுற்றுறீங்க? என்னைக்கா தான் அந்த பாம்பு உங்களை கடிக்கும்னு தெரியும். விஷப்பாம்பு கொடிய விஷப்பாம்புன்னு சொல்லிட்டீங்க. என்னைக்கா இருந்தாலும் இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா இவர் பேசுகிற பேச்செல்லாம் இப்போ வந்து எனக்கு ஒன்றுமே புரியாத பேச்சாக இருக்கிறது.
திருமா அவர்களா?
நிச்சயமா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போல்லாம் முருகனை நம்ம கடவுள்னு சொல்கிறான்.
இது என்ன வார்த்தை? ஒரு பெரும் சமூகம் நம்பிக்கையோடு வழிபடக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் அதில் போய் கை வைக்கிறீங்க. இன்றைக்கு முருகனை நம்ம கடவுள்னு சொல்கிறோம். அந்த வழுக்கு பாறை மீது கால் வைத்தாலும் அதை வழுக்கி கொண்டு போய் நம்மளை சனாதனத்தில் விட்டு விடும்னு சொல்லிட்டு ஒரு பழனி முருகர் கோயிலுக்கு எதுக்கு போனீங்க? உங்களுக்கு புரியுதுங்களா? இங்கே இருக்கக்கூடிய அரசியல் உங்களுக்கு என்ன புரியுதுன்ட்டா? இவங்க வேலை எடுத்தாங்கன்னு இவரும் வேலை எடுக்கிறதுக்காக கரெக்டாக முருகர் கோயிலுக்கு அனுப்பிச்சி வச்சிட்டாங்க. இவர் அந்த பக்கம் போக மாட்டேன்றாலும் நிர்பந்தம் கொடுத்து போக வச்சிருக்கிறாங்க பொழுது இவ்வளோ தான். ஆனால் திருமாவுடைய ஒரு அழுத்தத்திற்கான விஷயமா சார்? பொது தொகுதியில் இன்னைக்கு வரைக்கும் நிற்க முடியலன்னு சொல்கிறத விஜயும் பேசியிருக்காரு, ஆதவர்ஜுனாவும் நேற்று மேடையில் பேசியிருக்கிறாங்க. நீங்கள் போய் கேட்டு வாங்கிடுங்க பார்ப்போம். கடைசி வரைக்கும் பெருசாக எப்படி சார் உங்களுக்கு பேர் வாங்கி வச்சிருக்கீங்க இத்தனை ஆண்டு காலமாக? விழுப்புரம் சிதம்பரம் கட்சி தானே பேர் வாங்கி வச்சிருக்கீங்க. இதை தாண்டி உங்களால் செய்ய முடியுதா? உங்களுடைய கட்சியில் ஜெயிச்ச ஒரு ஆள் போய் கொண்டு போய் பொன்முடியை அவருடைய துணைவியார் காலில் விழுகிறாரு, வெக்கமா இல்லையா அது? சொல்லுங்கள் சார். ஆனால் திருமாவளவன் யார் காலில் அது விழுந்து பார்த்துருக்கீங்களா? ஸ்டாலின் கூட சாமியார் காலில் விழுந்திருக்காரு சார், தெரியுமா உங்களுக்கு? திருமாவளவன் யார் காலில் அது விழுந்து பார்த்துருக்கீங்களா? அப்படி இருக்கும் பொழுது உங்கள் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் பேசக்கூடிய பேச்சு, ஒரு பக்கம் கூத்தாடின்னு ஒரு ஆள் பேசுறதும், இன்னொரு பக்கம் பொன்முடியோட துணைவியார் காலில் போய் விழுகிறதும், உங்கள் கட்சியோட கட்டமைப்பை நீங்கள் முறையாக வச்சுக்காம உங்களை உங்களை வந்து முதல்ல ஆதவர்ஜுனா சந்தித்தது அவருடைய கெட்ட நேரமானு கூட தெரியலன்னு சொல்லி தான் பொது வெளியில் வந்து பேச்சா போகுது. ஏன்னாக்கா அவருக்கு எவ்வளோ பெரிய அரசியல் புரிதல் இருக்குது, ஒரு தெளிவு இருக்குது, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து சில விஷயத்தை முன்னெடுக்கிறாருன்னும் பொழுது இத்தனை தலைவர்கள் இருக்கக்கூடிய மத்தியில் வந்து விஜய் முன்னாடியே அரசியலுக்கு வந்திருந்தால் ஒருவேளை அங்கே போயிருப்பார், எனக்கு தெரிஞ்சாதான் அந்த பக்கம் போய் நின்றுப்பார். போகாமல் அதற்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்துட்டோமே, சரி வந்துட்டது உங்களை அந்த இடத்துல ப்ரொஜெக்ட் பண்ணி உங்களை வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கணுமே ஒரு மனுஷன் போராடுறாரு. தம்பி, எனக்கு நல்லது செய்யணும்னு நினைக்க ஒருத்தனை நான் எப்படி விரோதியாக பார்க்க முடியும்? நீ நல்லா இருக்கணும், உங்களை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கணும், உங்களை உச்சாணி கொம்பில் உட்கார வைக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வாழைமரம்னு சொல்லிச்சா, இன்றைக்கி ஆலமரம்னு சொல்லிட்டு சுற்றினாங்களே, இவங்கெல்லாம் வாழைமரமாக சரிக்கணும். இல்லாட்டி இவங்க காலங்காலமாக இந்த ஆலமரம் எப்படி வேர் உண்டுதோ அது போல் அவங்க குடும்பத்தை சார்ந்து நீங்கள் ஆலமரத்துக்குள்ளே வேறு மரமே உள்ளே வந்து முளைக்க விடாது தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? ஆலமரம்னா அது மட்டும்தான் வளரும், அது மட்டும்தான் படரும், அது மட்டும்தான் இருக்கும். அதே போல் திமுகன்ற ஒரு குடும்பம் மட்டுமே படரி கொண்டிருக்கிறது, வேறு இடத்துல யாரையுமே வரவிடாமல் எல்லா பக்கமும் அணை கட்டிகிட்டு இருக்கும் பொழுது இந்த இடத்தில் உங்களை கொண்டு வந்து நிப்பாட்டுன்னு அவர் நினைச்ச தப்பா? இதுக்கு அவர் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுப்பீங்க இல்லைன்னும் பொழுது உங்களை வாழ வைக்கக்கூடிய நபர்களை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்க? உங்களை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய திமுகவையும் அந்த திமுக என்ற கொடிய விஷப்பாம்புன்னு சொன்ன நீங்களுமே வந்து ஒன்றா இருக்கிறது வந்து வியப்புக்குரியதாக இருக்குது, நகைப்புக்குரியதாக இருக்குது. இதை முதல்ல வந்து அண்ணன் திரும்ப புரிஞ்சுக்கிட்டு, ஆனால் விஜய் ஒரு வார்த்தையை பதிவு பண்ணார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கூட்டணி கணக்குகள் மைனஸ் என்ன சார்?
மைனஸ் முடிஞ்சிடும்.
அவ்வளோதான். ஏன்னா இதற்கு இன்னொரு மேலும் ஒரு முத்தாய்ப்பான விஷயம் சொல்கிறேன். நீதியரசர்
ம்
நீதியரசர் பேசும் பொழுது இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தை எடுத்து காமிச்சார். இந்த புத்தகத்தை தான் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் தூக்கி கொண்டு சுத்துகிறார், இதைத்தான் அவர் எல்லா இடத்திலும் காட்டார், அவர் காட்டிய பிறகு ஒன்றரை லட்சம் பிரதிகள் வித்திருக்குன்னு சொன்னார். இதைத்தான் ஒழிக்க வேண்டும் என்று இங்கே வந்து ஒரு ஒரு பிஜேபியோடைய இந்த ஆட்சி வந்து ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி அமைக்கணும்னு, இதை மாற்றிவிடக்கூடாது, ambedkar எழுதிய சட்டத்தை எல்லோருக்குமான சமூக நீதி கிடைக்கணும்னு நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம்னு வரக்கூடிய அடுத்த தேர்தல் தேர்தலும் நடந்தா அப்படிங்கிறாரு. புரியுதுங்களா? அதுவே நீங்கள் ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம். ஒரு நீதி அரசர் வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வழக்குகளுக்கு தீர்ப்பு கொடுத்த நீதி அரசர் சொல்கிறாரு, அடுத்த எலெக்ஷன் ஒன்று நடந்தால் அப்படின்னாக்கா அப்போது எலெக்ஷனே நடக்காமல் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கொண்டு வந்து வேறு மாதிரியான ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிட்டு இருக்காங்கிறது பகிரங்கமாக சொல்கிறாரு. இந்த இடத்துல அடுத்து நீங்கள் நிற்க போவது ராகுலோடைய மோடியோடையான்ற மாதிரி. அப்போது நீதியரசரும் ராகுலுக்கு துணையாக நிற்கிறார். அந்த ராகுலுக்கு துணையாக நிறுத்து ராகுலும் விஜய்க்கு துணையாக நிற்பான்றது அந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். காங்கிரஸ் இந்த பக்கம் நிச்சயமாக அவர்களோடு கூட்டு வைக்கும், விஜய் காங்கிரஸும் கூட்டணி வைப்பார்கள். திருமா இந்த பக்கம் வரணும், இல்லாட்டி அதோட அவருடைய தருணம் முடிந்துவிடும், அந்த பக்கம் போய் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அப்படின் பொழுது இந்த கூட்டணி கணக்குகள் நிச்சயமாக உடைத்தெடுக்கப்படும். அப்போது விஜய் சொன்ன இன்னொரு வார்த்தையும் கூர்ந்து கவனிக்கணும். இந்த விளிம்பு நிலை மக்களை தண்ணீர் கூட கொடுக்க விடாமல் ஓட ஓட விரட்டி அடித்தது ambedkar காலத்துலையும் அடித்தாங்க, இப்பயும் அடிக்கிறாங்க. ambedkar இருந்தால் எதை நினச்சா வருத்தப்படுவார்னு கேட்டார். கரெக்டு தானே? இன்றைக்கி நம்ம எதை நினச்சி வருத்தப்படுறோம் சார்? ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வரிச்சுமை, ஒவ்வொரு நாளும் மரணங்கள், ஒவ்வொரு நாளும் பாலியல் அத்துமீறல்கள் எல்லாத்தையுமே விஜய் மென்ஷன் பண்ணார். குறிப்பாக அவர் சொன்ன விஷயம்
பாதுகாப்பற்ற அரசு.
பாதுகாப்பற்ற அரசுன்னு கூட சொல்லலாம். அது இன்னும் இன்னும் கூட நல்லா பயன்படுத்திக்கலாம் வார்த்தைன்னு எனக்கு தோணுது. தமிழில் நிறைய வார்த்தைகள் இருக்குது, பயன்படுத்தி இன்னும் கூட நல்லா கழட்டி அடிச்சிருக்கலாம். அந்த வார்த்தை சொல்லாடலை வந்து அவர் ரொம்ப அழகாக கையாண்டு போகிறாரு. எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியலன்னா, இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருமாப்புடன் இரநூறு தொகுதிகளை ஜெயிச்சிடுவோன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, இந்த திமிருத்தனத்தை நான் ஒடுக்கியே தீர்வேன், என்னுடைய படைபலத்தோடு உனக்கு நான் எச்சரிக்கிறேன்னாரு. நீங்கள் வரலாற்றில் இப்படி எச்சரித்தது யார் சார் இதுக்கு முன்னாடி?
நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க ஆட்சியாளர்களை.
இவ்வளவு திராணியோடு ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்த உடனே இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா பேசியிருக்காங்க, ஜெயலலிதாவையே விஜயகாந்த் பேசியிருக்கிறாரு. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு முகமாக வந்து விஜய் வந்து நிற்கிறார் பொழுது மோடியா லேடியான்னு கேட்டது போல் இன்றைக்கு விஜய் அவர்கள் உங்களை நான் எச்சரிக்கிறேன்னு சொல்லும் பொழுது நேற்று திமுகவை சார்ந்த பல நபர்கள் தூக்கத்தை தொலைத்து விட்டு கிட்டத்தட்ட என்னன்னாக்கா தன்னுடைய மனநிலை பாதிக்கப்பட்டுச்சான்னு தெரில, இல்லை மெமரி லாஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸாக லாங் டேர்மான்னு தெரில. நேற்று விஜய் அடித்த அடி பொறி கலங்கி ஒருத்தர் மெமரி லாஸில் சுற்றினார். யார் சார் அவர்?
சொல்லிடுங்களேன் நீங்களே.
சேகர் பாபு.
தெரியாதுன்ட்டாரு.
என்னன்னு தெரியாது சொன்னார். அதை சொல்லுங்கள், ஏன்னா மக்களுக்கு தெரியணும்ல.
ஆதவர்ஜ இல்ல இல்ல ஆதவர்ஜுனா யாருன்னே தெரியாத, தெரியாதவருக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
கரெக்ட், அதை தான் சொன்னேன், மெமரி லாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னா. அதாவது சார், இந்த ஒரு குடும்பத்தில் பிறந்தனாலே ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆகணுமா, அந்த மன்னர் ஆட்சியை ஒழித்தே தீரணும்னு ஆதவர்ஜுனா சொல்கிறாரு சார் அப்படின்னு கேட்டால், யார் அந்த ஆதவர்ஜுனா? ஆதவர்ஜுனா எனக்கு தெரியாதுன்றாரு. விஜய் நேற்று அடித்த அடி உங்களுக்கு மெமரி லாஸ் ஆயிருக்குனாக்கா அப்போ எந்த அளவுக்கு அடி விழுந்திருக்குன்னு உங்களுக்கு புரியுது. ஆதவர்ஜுன் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, மெமரி லாஸ் ஆயிடுச்சுல. ஏன் லாஸ் ஆயிடுச்சு தெரியுமா? சமூகத்தில் என்ன நடக்குதுன்றதை சேகர் பாபு நிமிர்ந்து பார்ப்பதே கிடையாது. தரையை பார்த்துட்டே நடப்பார் ஸ்டாலின் நடந்தால் தெரியுமா உங்களுக்கு? ஏன் தரையை பார்த்து நடப்பார்னு மக்களுக்கு தெரியும். அப்படியே குனிஞ்ச மணிக்கே நடக்கிறது உங்களுக்கு தெரியாதுல்ல சேகர் பாபு அவர்களுக்கு. ஸ்டாலின்கிட்ட போய் கேளுங்க, ஆதவர்ஜுனானா யார்?
அவர் மாமனார் லாட்டி மாட்டின்னா யார் அப்படின்றது கேளுங்க. அவங்க எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து வெக்கம் இல்லாமல் நீங்கள் வந்து கட்சிக்கு நிதி வாங்கியிருக்கீங்கன்னு கேளுங்க. எலக்ட்ரோ பாண்டில் எத்தனை கோடி ரூபா கொடுத்துருக்காங்கன்னு கேளுங்க. உங்களுக்கு ஆதவர்ஜுனா தேவையில்லை, தெரியல, வாங்கின காசை திருப்பி கொடுத்துரு. கொடுப்பியா? நான் கேட்குறேன், உனக்கு அவ்வளோ ரோசம் உள்ள திமுக நீ ஆலமரம் இல்லைப்பா, நீ வாழை மரம் கிடையாதுல்ல விழுந்துறதுக்கு, கொடுத்துரு. லாட்டின் மாட்டின் கொடுத்த காசை, ஆதவர்ஜுனா மாமனார் கொடுத்த காசை வச்சுக்கங்கப்பான்னு திருப்பி கொடுத்துரு. ஆதவர்ஜுனா தானே பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்து அறிமுகப்படுத்தினார். இன்னொரு வாட்டி பிரசாந்த் கிஷோரை கூப்பிட மாட்டேன்னு சொல்லு. நீங்கள் தான் பெண்ணுன்னு ஒரு நிறுவனம் வச்சுருக்கீங்களே, அதை வச்சு நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? அப்போது உங்களுக்கு அந்த திராணி இருக்கான்றதை நீங்கள் தான் சொல்லணும்.
விஜய் அவர்களுக்கு இனி வரும் நாட்கள்ல அரசியல் ரிலேட்டடா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்? ஏன்னா மாநாடு பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை வந்தது, நிறைய விமர்சனங்கள். இந்த ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய வந்து விமர்சனங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு படம் வேற இருக்கு. என்ன மாதிரியான பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்கு?
நீ படத்தில் கை வையே, நான் உன் மடத்தில் கை வைக்கிறேன்னு வேறு. எந்த மடம்? திமுகன்றது ஒரு மடம் மாதிரி தானே ஆகிப்போச்சு இப்போது, கரெக்டுங்களா? நீ படத்தில் கை வச்சா அவர் உன் மடத்தில் கை வைப்பார். தம்பி, ரெண்டு விஷயந்தான் சிம்பிளாக சொல்கிறேன். வேங்கை வயலில் போய் விஜய் நின்னார்னு வச்சுங்க, அது போதும் உங்கள் ஆட்சிக்கு ஆப்படிக்கிறதுக்கு. பத்து லட்சம் பேர் வந்து நிற்பான். அதுக்கப்புறம் வந்து சும்மா இருப்பாங்களா? உடனே வந்து இதில் இந்த டயத்துலையாவது நம்ம கரெக்டான அரசியலை பண்ணணும், நம்ம தான் அதுக்கு முன்னாடி போகணுன்ட்டு சீமான் வருவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் என்ன கிடைக்கணும்னு உட்காந்துருக்கிறாரு, புரியுதுங்களா? எடப்பாடி களத்துக்கு வருவார். ஆதவர்ஜுனாவை நீங்கள் கட்டி போட்டாலும் நிற்க மாட்டார் ஆதவர்ஜுனா. ஏன்னா நீங்கள் வேங்கை வயலுக்கு போகணுன்னு ஆதவர்ஜுனா சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது ஆதவர்ஜுனாவும் வருவார். ஒரு பெரும் கூட்டம், யாருமே வர வேணாம்ப்பா, விஜய் ஒற்றால் போகிறார், பத்து லட்சம் பேர் வருவான்ப்பா. நீ முடிஞ்சா கைது பண்ண, முடியலையா ஆட்சிகளை, இல்லையா விவசாய நிலத்தை திரும்பி கூட. ஏன்னா இந்த வழி புரிந்துருக்குல்ல அவங்களுக்கு. அப்படின்னும் பொழுது நீங்கள் விஜய் அவர்களுக்கு நெருக்கடி கொடுப்பது என்பது இதற்கு மேல் வந்து நீங்கள் இடி அனுப்புறது, ஐடி அனுப்புறது பருப்பே வேகாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், விஜய் அவர்களுடைய தொண்டர் பலம் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து நீங்கள் வந்து வேறு மாதிரி நெருக்கடி கொடுக்கலாம், தொடலாம், அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வரதுக்காக நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா சீனே தலைகீழாயிரும். அதுக்கப்புறமேட்டு கிளைமேக்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் விஜய் அவர்களுக்கு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுக்கறத விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யலாம் மக்களுக்கு, நீங்கள் அதை எப்படி கையாளலான்ற முறையை பார்க்கணும். இல்லைன்னும் பொழுது இன்றைக்கி அவர் சொன்ன வார்த்தை தான், ambedkar இருந்தால் எதை நினச்சி வெக்கப்படுவார்? ஒட்டுமொத்தமாக இவர்களை நினச்சி என்ன சொல்கிறது, தனி மனிதனுக்கு உணவு இல்லையெனில் திமுகவை அழித்திடுவோம்னு சொல்லக்கூடிய அளவில் இன்றைக்கி கொண்டு வந்து விட்டுருக்கீங்கனாக்கா, அப்போ எந்த அளவுக்கு இந்த சமூகத்தை பிளவாடக்கூடிய கேவலமான வன்பமான ஆட்சி, குடும்ப ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய, ஊழல் ஆட்சி செஞ்சு கொடுக்கக்கூடிய இந்த திமுகவை அப்புறப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் தனக்கு இருக்கின்றதை உணர்ந்திருக்கிறாரு. ஒரு சேர இப்போ ரெண்டு பேர் சேர்ந்தீங்களா, இப்போ ரெண்டு பேர் சேர்ந்துருக்கிறீங்க. ஒரு கையாக இருந்து இப்போ இணைந்த கைகளாக ரெண்டு கைகளாக மாறி இருக்கு. இதுக்கு மேலே வந்து மிகப்பெரிய ஒரு பலம் உங்களுக்கு காங்கிரஸ் சைட்லேருந்து கிடைக்கும், நீதி அரசு சைட்லேருந்து கிடைக்கும், கூட்டணி கட்சியிலேருந்து கிடைக்கும். இதை தாண்டி மக்கள் தொண்டர்கள் இந்த பலம்ன்றதான் விஜயோடைய அசுர பலம். இதை வைத்து கொண்டு விஜய் அவர்கள் இதற்கு மேலாக இந்த ட்விட்டரில் போடுறது, தண்ணிக்குள்ள நின்று ஃபோட்டோ எடுக்கிறது எனக்கு பிடிக்கலன்ட்டார்ல, களத்துக்கு வாங்கன்னு சொல்லியாச்சுல, நீங்கள் வர வேண்டிய நேரம் வந்து விட்டது.
அடுத்து உங்களுடைய அதிரடி ஒன்று வேங்கைவயல் விசிட்டாக இருக்கணும், இல்லை பரந்தூர் விசிட்டாக இருக்கணும். இந்த ரெண்டு விசிட் இருக்குல்ல, இந்த ரெண்டு விசிட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நடைபயணத்தை தொடங்குங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் நடைபயணம் தொடங்குங்க. ஆட்சி மாற்றம் எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சிலே வர்றதுக்கான வாய்ப்பும் சாத்தியப்படும். அதுக்குள்ளேயே வந்து திமுககாரன் இப்படி பைத்தியம் பிடிச்சி ஒவ்வொரு ஆளாக மெமரி லாஸ் ஆகிட்டு இதை தெரில அதை தெரில, கடைசியில் திமுகவே எங்களுக்கு தெரிலங்கண்டு ஒதுங்குவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்கு, ஊழல் வழக்கு எல்லாத்தையும் தூசி தட்டி எடுக்கக்கூடிய வேலையை மத்திய அரசாங்கம் செஞ்சால் போதும், திமுகவுடைய முகத்திலே வெளியில் கிழிஞ்சிடும். இவங்க பெயிண்ட் டப்பா தூக்கிட்டு சுற்றுறாங்களே, ஒட்டுமொத்த பெயிண்ட் டப்பா அவங்க மேலே கவுத்திக்கிட்டு வெட்ட வெளிச்சமாக நீங்கள் தெரியக்கூடிய ஒரு தருணம் வந்துவிட்டது.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.